பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்பின் பதவி பிரமாண விழா நடந்த லிபர்டி பால் ஆடிட்டோரியத்தில் நீங்கள் காணலாம், ஆன்டி இந்தியா முழக்கங்கள் உயர்ந்தன. காலிஸ்தான் ஆதரவான முழக்கங்கள் விண்ணப்பிக்கப்பட்டன. இதற்கு எதிராக இந்திய அரசாங்கம் கடுமையான முறையில் பதிலடி கொடுத்துள்ளது. கோபால் சிங் பன்னு, அதாவது காலிஸ்தான் பயங்கரவாத தலைவர், இந்தியா தலையில் விலை வைத்த பயங்கரவாதி. இவரது அம்ரித்சரிலும் சண்டிகரிலும் டெல்லியிலும் உள்ள சொத்துக்கள் ஃப்ரீஸ் செய்யப்பட்டுள்ளன. ஆன்டி இந்தியா செயல்பாடுகள் மட்டுமல்ல, அங்கு இந்தியாவுக்கு எதிராக செயல்படும் பல சக்திகளுக்கும் பணம் கொடுக்கப்படுகிறது. இது காலிஸ்தானுக்காக மட்டுமல்ல, காஷ்மீர் பயங்கரவாதிகளுக்கும் பணம் கொடுக்கும் ஒரு பயங்கரவாத அமைப்பு போலதான் இந்த பன்னு நாள் அமைப்பு செயல்படுகிறது. இவர் அமெரிக்காவின் மட்டுமல்ல, அமெரிக்க கனேடியன் சிட்டிசன் ஆவார். ட்ரம்பின் பதவி பிரமாண விழாவில் இவருக்கு எந்த சிறப்பு அனுமதியும் இல்லை. இவர் அழைக்கப்படவில்லை. ஆனால் ஓப்பன் மார்க்கெட்டில் இருந்து பன்னு பாஸ் வாங்கி சிலருடன் சேர்ந்து பதவி பிரமாண விழாவில் வந்தார். பின்னர் முதலில் அவர்களுடன் இருந்தவர்கள் அனைவரும் யுஎஸ்ஏக்காகவும் ட்ரம்பிற்காகவும் முழக்கங்களை சொன்ன நேரத்தில் பன்னு நேரடியாக காலிஸ்தான் ஜிந்தாபாத் என்று முழங்கினார். இந்தியாவுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பினார். அதாவது அந்த நிகழ்வில் அந்த மேடையில் நடந்த ஒரு சம்பவம் இது. நீங்கள் பார்க்கலாம், முதலில் கேமரா அங்கே சென்றது. பின்னர் இந்தியாவுக்கு எதிராக காலிஸ்தான் முழக்கம் எழுப்பப்பட்டதும் கேமரா மெதுவாக கீழே இறக்கப்பட்டது. இதுதான் நடந்தது. இதனுடன் தொடர்புடையதாக இந்திய அரசாங்கம் கடுமையான முறையில் கோரிக்கை விடுத்துள்ளது, இந்த பன்னுவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தபோது பன்னு ஆதரவாக இருந்தார், முழுமையாக இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகள் நடக்கட்டும் என்று. அதாவது புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. பன்னுவை கொல்ல இந்தியா முயற்சித்தது என்று கூறி பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்தியாவுக்கு எதிராக வழக்கு தொடுத்துள்ளது. அமெரிக்கன் கோர்ட்டில் கூட வழக்கு உள்ளது. அந்த வழக்கில் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவலின் பெயர் உள்ளது. அதேபோல் பல அதிகாரிகளின் பெயர்களும் உள்ளன. இவை அனைத்தும் அங்கு நடந்து கொண்டிருக்கும் விஷயம். ட்ரம்ப் வந்த பிறகு என்ன மாற்றம் நடக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த பன்னுவும் அவரது கூட்டாளிகளும் அதேபோல் பல சீக்கிய ஆன்டி இந்தியா புரோபகாண்டா குழுக்கள் அமெரிக்காவில் உள்ளன. சில முஸ்லிம் குழுக்கள் காஷ்மீர் பயங்கரவாதிகளை ஆதரிக்கின்றன. அதாவது ஆன்டி இந்தியா, இந்தியா எந்த காரணத்தாலும் முன்னேறக்கூடாது, இந்தியாவில் பயங்கரவாத செயல்பாடுகள் நடக்க வேண்டும் என்பதுதான் இதில் பெரும் பகுதியினர் விரும்புவது. நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ராகுல் காந்தி அமெரிக்காவில் செல்லும் போது வரவேற்பு அளிக்கும் மற்றும் அவருடன் இருப்பவர்கள்தான் இந்த ஆன்டி இந்தியா புரோபகாண்டாவை நடத்துபவர்கள் என்பதுதான். நீங்கள் அதன் புகைப்படங்களை பார்க்கலாம். சோசியல் மீடியாவில் இதை பரப்பி வருகின்றனர். அதேபோல் இவர்களுக்கு இந்த மேடையை ஏற்பாடு செய்து இவ்வளவு பேரை ராகுல் காந்தியை பார்க்கவும் பிரசங்கம் கேட்கவும் இந்த ஆன்டி இந்தியா குழுக்களை ஒருங்கிணைக்கும் ஒரு பெரிய குழு அமெரிக்காவில் உள்ளது.
இந்தியா இதற்கு முன்பே பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதில் பலருக்கு எதிராக இந்திய அரசாங்கம் அரெஸ்ட் வாரண்ட் வெளியிட்டுள்ளது. பலருக்கு எதிராக, பன்னு உட்பட மற்றும் 12 பேருக்கு எதிராக, அதாவது காஷ்மீருடன் தொடர்புடைய மற்றும் ஆன்டி இந்தியா செயல்பாடுகள், இந்தியாவில் பயங்கரவாத செயல்பாடுகள் நடத்த வேண்டும் என்பதற்காக பணம் செலவழிக்கும் நபர்களுக்கு எதிராக இந்திய அரசாங்கம் பலமுறை பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனிடம் இவர்களை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளது, இவர்களை இந்தியாவில் ப்ராசிக்யூட் செய்வதற்காக. ஆனால் அது முழுமையாக பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் மறுத்துவிட்டது. இது இந்த பயங்கரவாதிகள் மற்றும் அவர்களின் அமைப்புக்கு ஆதரவாக இருந்தது. அதாவது கனடா செய்த அதே விஷயம். அவர்களிடம் கனடா என்ன சொன்னது? ஜஸ்டின் ட்ரூடோ என்ன சொன்னாரு? அவர்கள் மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், அதனால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது என்று. இதுதான் ஜஸ்டின் ட்ரூடோ சொன்னது. இதே போலதான் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனும் சொன்னது, இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது, அவர்கள் மனித உரிமைக்காக செயல்படுகிறார்கள், அமெரிக்க நிலம் அதற்கு விடுவிக்க முடியாது. இங்குதான் ட்ரம்பின் கேம் நாம் பார்க்கிறோம். தெரிந்து கொள்ள முடிந்தது, இந்த பன்னு உட்பட சுமார் 12 பேரை இந்தியாவுக்கு எக்ஸ்ட்ரடைட் செய்வதற்கான சாத்தியம் அதிகம். காரணம், இவர்களுக்கு எதிராக மிகவும் சீரியஸ் வழக்கு உள்ளது. அதாவது இந்த பயங்கரவாதிகளுக்கு நிதி வழங்கியது, அதேபோல் பயங்கரவாதிகளுக்கு உலகளவில் பல இடங்களில் ஒளிந்திருக்க இடம் வழங்கியது, அதற்கு நிதி வழங்கியது. அதாவது ஆன்டி இந்தியா இயக்கத்திற்கு ஆதரவாக நிற்கும் ஒரு பெரிய விங் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் அமெரிக்காவில் செல்லும் போது அவர்களுக்கு ஃபெசிலிட்டி செய்வது கூடுதலாக உள்ளது. பல்கலைக்கழகங்களில் பல இடங்களில் இவர்களை கொண்டு பல நிகழ்வுகளில் அங்கு சென்று இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து பேசும்போது பெரிய கரகோஷம் ராகுல் காந்திக்கு அளிக்கும் ஒரு கூட்டம் இவர்கள் அனைவரும். முதலில் கேரளத்தில் உள்ள காங்கிரஸ்காரர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும், என்ன நடக்கிறது என்று. இவர்களின் பெயர் இப்போது இந்த பயங்கரவாத பட்டியலில் இல்லை. முன்பு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது இதில் 7 அல்லது 8 பெயர் அப்போது பயங்கரவாத பட்டியலில் இருந்தன. இந்தியாவில் நரேந்திர மோடி வந்த பிறகு அந்த பட்டியலை கண்டினியூ செய்தது. அதில் பன்னு மற்றும் பலரை சேர்த்தது. ஆனால் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது கூட இவர்களை எக்ஸ்ட்ரடைட் செய்வதற்காக காங்கிரஸ் கட்சியும் அவர்களின் ஆட்சி கட்சியும் முயற்சிக்கவில்லை. ஆனால் இப்போது பிஜேபி ஆட்சியில் இருப்பதால் இவர்கள் முழுமையாக ஆன்டி பிஜேபி, ஆன்டி மோடி ஆக மாறிவிட்டனர். இவர்கள் காங்கிரசின் நெருங்கிய நண்பர்களாக மாறிவிட்டனர். அதேபோல் அமெரிக்காவில் பல தேவைகளுக்காக காங்கிரஸ் தலைவர்கள் பல மருத்துவமனைகளுக்கும் செல்லும் போது, அதாவது சோனியா காந்தி உட்பட செல்லும் போது, இவர்களுக்கு அனைத்து தேவைகளும் நிதி உதவியும் செய்யும் இந்த குழுதான். அதாவது முழுமையாக அகெயின்ஸ்ட் இந்தியா. இது முன்பே மோடி ட்ரம்பிடம் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க தேர்தலுக்கு முன்பு ட்ரம்ப் ஒரு மிகவும் துல்லியமாக வந்து ஆக்ஷன் எடுக்க வேண்டும் என்று. ட்ரம்ப் அமெரிக்காவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரசிடென்ட் பதவி பிரமாணம் செய்வதற்கு முன்பே ட்ரம்பின் டீம் இந்த பன்னு மற்றும் அவர்களுக்கு வார்னிங் செய்திருந்தது.
காரணம், நீங்கள் இப்போது பல இந்திய சர்தார்கள் நடந்து ரெஸ்டாரண்ட் முழுவதும் ஆன்டி இந்தியன் பொருட்கள் எழுதப்பட்டிருப்பதை இந்த கனடா போலதான் நாம் பார்க்க முடியும். இந்த கலிபோர்னியாவில் உள்ளது. காரணம், அங்குள்ள பெரும்பாலான ட்ரக் வணிகம் இந்த பஞ்சாபிகளால் நடத்தப்படுகிறது. அங்கு முழுவதும் இந்த பிடல் பாலாவின் புகைப்படம், இந்தியாவுக்கு எதிராக மோடியை சுடுவது, அஜித் டோவலை சுடுவது போன்ற புகைப்படங்களை பார்க்க முடியும். நான் ஒரு இந்திய ரெஸ்டாரண்டில் சென்றபோது பார்த்தது, இந்திய புரோபகாண்டா அதிகம் பிரச்சாரம் செய்யப்படுவது. இந்த விஷயத்தில் கனடா, யூகே போன்ற இடங்களை தாண்டி மற்றொரு இடம் அமெரிக்கா. காரணம், இங்கு பஞ்சாபிகள் அதிகம் உள்ளனர். இது இந்தியா மிகவும் கவலைப்பட்டு கூறியது. இந்தியாவுக்கு எதிரான இது போன்ற புரோபகாண்டாவை நிறுத்த ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனிடம் முன்பே பைடனிடம் கூறியது. பைடன் அதை எந்த காரணத்திற்காகவும் ஆக்ஷன் எடுக்க தயாராக இல்லை. அவர்களை மேலும் ஃபெசிலிட்டி செய்து வந்தது பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன். கமலா ஹாரிஸும் அதே செய்தார். ஆனால் ட்ரம்ப் எந்த விதத்தில் ரியாக்ட் செய்யும் என்பதை பார்க்க வேண்டும். காரணம், ட்ரம்பின் இனாகுரேஷன் விழாவில் கூட குழப்பம் செய்ய முயற்சித்தனர். இந்தியாவுடன் நல்ல உறவை பேண வேண்டும் என்று ஆர்வமுள்ளவர்கள் ரிபப்ளிகன் கட்சியும் டொனால்ட் ட்ரம்பும். காரணம், மோடியுடன் பர்சனல் உறவு உள்ளது. இனி வரும் நாட்களில் இவர்களில் 10 அல்லது 12 பேரை எக்ஸ்ட்ரடைட் செய்து முடித்தால் அவர்களுக்கு ஆதரவாக இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி என்ன நிலைப்பாடு எடுக்கும்? இவை அனைத்தும் வரும் நாட்களில் பார்க்கலாம். எந்த விதத்தில் ட்ரம்பின் போக்கு எப்படி இருக்கும், இந்தியாவின் ரியாக்ஷன் எப்படி இருக்கும், இந்தியாவின் முக்கிய எதிர்க்கட்சி காங்கிரஸ் கட்சி இதை எப்படி ரியாக்ட் செய்கிறது என்பதை நாம் இனி பார்க்க போகிறோம். இந்த கட்சிகளுக்கு எவ்வளவு இந்தியாவுடன் அரசியல் தேசிய நட்பு, பேட்ரியட்டிசம் உள்ளது என்பது, அதாவது மோடி வந்த பிறகு செய்த நிகழ்ச்சி அல்ல, அதற்கு முன்பே இந்த நிகழ்வு நடந்துள்ளது. பின்னர் மோடி வந்த பிறகு அது காங்கிரஸ் கட்சியின் நண்பர்களாக மாறியது, அவர்களுக்கு நிதி வழங்குபவர்களாக மாறினர். இனி பார்க்கலாம் ட்ரம்ப் என்ன செய்ய போகிறார், எப்படி இந்திய அரசாங்கம் ரியாக்ட் செய்யும் என்பதை.